இப்போ இந்த விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கிரும். நான் சொல்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதை இந்த அகி இமாம் ஷாஃபியை ஒரு பெரும் சமுதாயம் உலகத்துல என்ன செய்யுது, எங்களுடைய மதுஹபுடைய அறிஞர்கள் சொல்லிக்கின்றிருக்குது. எதுல சொல்லிக்கின்றிருக்குது? ஃபிக்ஹுல, அகீதால இல்ல. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எப்படி செய்யறேன்னா நாங்கள் ஷாஃபி மத அடிப்படையில் தான் என்ன செய்வோம் செய்வோம் அப்படின்ட்டு. அப்போ ஆனால் அவங்க அகீதான்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அஷ்அரிக்கோ ஒரு மாத்ருதி கொள்கைக்கோ தான் போவாங்க. ஆனாலும் அந்த கொள்கையில தான் இமாம் ஷாஃபி இருந்தார்னு மாத்திக்கல பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் இமாம் ஷாஃபியை வந்து குர்ஆன் சுன்னா அணி அவர் வந்து அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத் அகீதா இருந்தார்னு சொல்ல போனா அவங்க இந்த எதுக்கும் அறிவிப்பாளர் வரிசை தேட மாட்டாங்க. இதுக்கு என்ன செய்வாங்க, கன்ஃபார்மாக ஹதீஸ்ல தேடாட்டி இதுக்கு வந்து என்ன செஞ்சிருவாங்க, தேடி பார்த்து அபுல் ஹசன் அல் ஹக்காரி என்றவர் லைஃபானவர், அதனால் இந்த நீங்க அகீதாவுக்கு இவ்வளவு இருபது வாரம் நடத்தி எந்த பிரயோசனமும் இல்லை. ஏன் அவர் தான் லைஃபே, நாம அப்படி அந்த அடி கடிவாளத்தை தூக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிடக்கூடாது என்பதனால தான். ஏன் இப்போ நாங்கள் இதில் சொல்ல போற அகீதாலாம் சலஃபி அகீதா சொல்ல போறோம். இமாம் ஷாஃபியுடைய அகீதா வந்து குர்ஆன் சுன்னால வந்த அடிப்படையில் உள்ள அகீதாவாகத்தான் என்ன செஞ்சது இருந்தது. அவர்கிட்ட எந்த விதமான வழிகேடும் என்ன செய்யல அகீதால இருக்கவில்லைன்னு சொல்ல போறோம். ஆனா இவர்களுடைய இன்றைக்கு ஷாஃபி மதத்தை பின்பற்றக்கூடிய அதிகமானவர்களுடைய அகீதால என்ன செய்யுது, தவறு இருக்குதுன்னு சொல்றோம். அப்ப என்ன நடக்கும்? அது இல்ல இந்த அகீதா பிழை, இமாம் ஷாஃபியோட அகீதா இப்படியா இல்ல, அவர் என்ன சொல்றவரா இருந்தாருன்னா அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்கள் எல்லாம் தவ்வில் செய்யறவரா இருந்தாரு, அல்லாஹ் நாளை மறுமையில பார்க்க முடியாது, அல்லாஹ்வுக்கு அரிசி இல்லை, இப்படி சொல்றவரா இருந்தாருன்னு என்ன செய்வாங்க, விளங்கப்படுத்த போறாங்க. நான் இமாம் ஷாஃபியோட அகீதான்னு இந்த புக் மூலம் நாம் என்ன நிரூபிக்க போறோம், இமாம் ஷாஃபியோட அகீதா தூய்மையாக இருந்தது அப்படின்றத நிரூபிக்க போறோம். அப்ப இது எங்களுக்கு பெரிய ஒரு பிரயோசனம் தவ்வாக்களத்துக்கு. ஏன்னா ஒன்றில் நம்ம நம்மளோட சூழ இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றில் ஷாஃபியா இருப்பாங்க அல்லது ஹனஃபியா தான் என்ன செய்வாங்க இருப்பாங்க. இதன் காரணமாகத்தான் இந்த நூலை நான் என்ன செஞ்சேன் முக்கியமா எடுத்தேன்டா, மதுஹபை நம்ம அவருடைய ஃபிக்ஹ் மதுஹபை தெரிஞ்ச மாதிரி இமாம் ஷாஃபியுடைய அகீதாவும் எங்களுக்கு என்ன செய்யணும் தெரியணும் என்பது ஒரு காரணம். அதன் ஊடாக நாங்களும் அகீதா படிச்சுக் கொள்வோம். இமாம் ஷாஃபியுடைய வார்த்தைகள் நம்ம என்ன செய்வோம், அகீதாவை என்ன செய்வோம், நிறைய நாங்கள் படித்துக் கொள்வோம். இதன் காரணமாக தான் அது என்ன செய்யறேன் செலக்ட் பண்றதுக்கான காரணம். ரைட்.